ஆலயத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போவதாக. ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போகும்படிக்காய் ஜெபிக்கிறேன். எங்களுக்கு சகாயம் எல்லாம் நீர் மாத்திரமே ஆண்டவரே, நீர் உதவி செய்வீராக. இந்த நாளிலும் பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. தலைவலினால பாதிக்கப்பட்டு வேதனையோடு இருக்கிறவர்களுக்கு இப்பொழுது சுகம் உண்டாவதாக. முட்டு வலினால பாதிக்கப்பட்டு முழங்கால் கூட போட முடியாத அளவுக்கு வேதனையில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் இப்பொழுது சுகத்தை கொடுப்பீராக. சோல்டர் பகுதியில வலினால பாதிக்கப்பட்டு இருப்பவர்களுக்கு கர்த்தர் இப்பொழுதே சுகத்தை கொடுப்பீராக. கையின் பிரயாசத்துல சரியான வருமானம் இல்லாம அடிக்கு மேல அடி விழுந்து கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படாம வேதனையோடு இருக்கிற, வருமானம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கையின் பிரயாசங்களை அபரிதமாய் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. கர்த்தர் அற்புதத்தை செய்து ஒவ்வொருவரையும் ஜீவனுள்ள சாட்சியாய் நிறுத்துவீராக. தலை சுத்துனால பாதிக்கப்பட்டு இருக்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு கர்த்தர் அந்த தலை சுத்துல இருந்து பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுப்பீராக. அதே போல பொறாமை நிமித்தமாக, போட்டி நிமித்தமாக வைக்கப்பட்ட எல்லா மந்திரங்கள், எல்லா தந்திரங்கள், எல்லா செய்வினைகள், எல்லா பில்லி சூனியங்கள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே சுட்டெரிக்கப்பட்டு போவதாக. இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால அது வாய்க்காதே போவதாக. முன்னேற விடாதபடிக்கு, பிரகாசிக்க விடாதபடிக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிற எல்லா கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே சுட்டரிக்கப்பட்டு போவதாக. இப்பொழுதே விடுதலை உண்டாவதாக. இப்பொழுதே அற்புதம் நடப்பதாக. இப்பொழுதே அதிசயம் நடப்பதாக. கர்த்தருடைய வல்லமை, அற்புதங்களை செய்யக்கூடிய வல்லமை, சுகமளிக்கிற வல்லமைகள், விடுதலையின் வல்லமைகள் ஊடுருவி பாய்வதாக. ஒவ்வொரு நபருக்குள்ள, ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள கர்த்தருடைய வல்லமை கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்து விட்டதற்காய் நன்றி செலுத்தி தொடர்ந்து உம்முடைய கிருபை இருக்கட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் எல்லாரும் தேவ சித்தத்தில் இருக்கிறோம். அவர் சித்தத்தில் இருக்கிறவன் அவருடைய சத்தத்தை கேட்பான். என்னத்தை கேட்பான்? ஆ, உங்களுடைய பிறப்பே ஒரு சிறப்பு. அல்லேலூயா. அவரை விசுவாசிக்கிறவன் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள். அப்ப யோவான் சுவிசேஷம் ஒன்னு பன்னெண்டு எங்க வேலை செய்தான்? ஆதியாகமம் ஒன் பன்னெண்டு ஒன்னு ரெண்டு மூணு வேலை செய்யுது. அல்லேலூயா. உங்க கைகள்ல ரெண்டு பைபிள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று யூத மதத்தை சார்ந்த பைபிள், இன்னொன்று கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த கிறிஸ்துவத்தை சார்ந்த பைபிள். அதான் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. அப்ப நம்ம நிறைய நேரம் யூதர்களுடைய வழக்கத்தை தான் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா வேதம் நமக்கு சொல்லுது, நீங்கள் கிறிஸ்துவின் வழக்கத்திலே இருங்கள். அல்லேலூயா. அதனால இன்னைக்கு நாம தொடர்ந்து சித்தத்தை குறித்து பார்ப்போம். ஆஹ் ஒரு மூணு காரியத்தை குறித்து சொன்னாங்க. என்ன? ஒண்ணு, வானத்தையும் பூமியையும் படைத்து.